Hi friends, welcome to GD LAW STUDIES. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Special Marriage Act 1954 பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கலப்பு திருமணத்தை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் என்னென்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாத அந்த கலப்பு திருமணம் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, எங்கே போய் ரிஜிஸ்டர் பண்ணணும், அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி திருமணங்கள் எத்தனை வகையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ ஒரு இந்து பையனும் ஒரு இந்து பொண்ணு மேரேஜ் பண்ணிக்கிறாங்கன்னா அவங்க ஹிந்து மேரேஜ் ஆக்டுக்கு கீழே தான் அவங்க திருமணம் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். இந்த பெண்ணும் இந்த பையனும் வந்து 7 முறை அந்த அக்னியை சுற்றி வந்தாலே இந்து மேரேஜ் முடிவடைந்ததாக வந்து நம்ம சட்டத்தில் இடம் இருக்குது. இப்போ ஒரு முஸ்லீமும் இன்னொரு முஸ்லீமும் வந்து பெண்ணும் மேரேஜ் பண்ணிக்கிறாங்கன்ற பட்சத்தில் அவங்க வந்து முஸ்லீம் மேரேஜ் ஆக்டுக்கு கீழே தான் மேரேஜ் பண்ணிக்குவாங்க. இப்போ ஒரு கிறிஸ்டினும் ஒரு பையனும் ஒரு கிறிஸ்டின் பொண்ணு மேரேஜ் பண்ணிக்கிறாங்கன்னா அவங்க கிறிஸ்டின் மேரேஜ் ஆக்டுக்கு கீழே தான் மேரேஜ் பண்ணிக்குவாங்க. இதுவே ஒரு ரிலிஜியன் வேற ஒரு ரிலிஜியன், அதாவது ஒரு முஸ்லீம் பையனும் ஒரு கிறிஸ்டின் பொண்ணும் இல்லை ஒரு கிறிஸ்டின் பையன் ஒரு இந்து பொண்ணும் மேரேஜ் பண்ணிக்கிறாங்கன்னா அவங்க வந்து இந்த ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டுக்கு கீழே அவங்களுடைய மேரேஜை ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியது இருக்கும். இது ரிலிஜியன் விட்டு ரிலிஜியன் மாறா மட்டும் இல்லை, கேஸ்ட்டு விட்டும் கேஸ்ட்டும் வந்து மேரேஜ் பண்ணிக்குவாங்க. அதாவது எங்கே இருக்கிற பையனும் எந்த இடத்துல இருக்கிற பெண்ணை வந்து மேரேஜ் பண்ணிக்கலாம். அவங்க வந்து இந்த ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டுக்கு கீழே தான் மேரேஜ் பண்ணுவாங்க. இந்த ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட் 1954 இந்தியாவுக்குள்ளே கொண்டு வரப்பட்டது. எதற்காகனா நிறைய கலப்பு திருமணங்கள் நடைபெற்றதால் அந்த டைமில் இந்த சட்டம் வந்து இயற்றப்பட்டது. இந்த ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டுக்கு கீழே மேரேஜ் பண்ணோன்னா ஒரு பையனுக்கும் ஒரு பொண்ணுக்கும் என்ன தகுதிகள் இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்தலாம். அந்த ஆண், அதாவது அந்த பையனுக்கு 21 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். பெண்ணுக்கு வந்து 18 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். எதுவுமே வந்து 21 வயசு நடந்துகிட்ருக்கு, 18 வயசு நடந்துகிட்ருக்குன்றதுலாம் கிடையாது. 18 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும், 21 வயசும் கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதே போல் மணமக்கள் இருவருக்குமே வந்து சம்மதம் இருக்கணும் அந்த மேரேஜில். அது மட்டும் இல்லாத அந்த மணமக்கள் இருவரும் எந்த ஒரு மனநல பாதிப்புலையும் இருக்கக்கூடாது, அதாவது அன்சவுண்ட் மைண்டடாக இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாத இந்த மணமக்கள் இந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணும் பொழுது அதில் யாராவது ஒருத்தவங்களுக்கும் மேரேஜ் ஆகிருக்கக்கூடாது. அப்படி மேரேஜ் ஆகிருந்ததுன்னா அவங்க ப்ராப்பராக வந்து டிவோர்ஸ் வாங்கி அதற்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வச்சுருக்கணும். அது மட்டும் இல்லாத இந்த மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்ணும் பொழுது அவங்க வேறு ஏதாவது ஒரு இல்லீகல் அஃபயர்லேயும் இருக்கக்கூடாது. இந்த தகுதிகள்லாம் பெற்றுட்டாங்க. இப்போ வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு ஒரே நாளில் வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. ஃபஸ்ட்டு நீங்கள் முன்னாடி போகணும், சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே சப் ரிஜிஸ்டரை மீட் பண்ணணும். மீட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து ஒரு அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அந்த அப்ளிகேஷனில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணுறது எதுக்காகனா அவங்க வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒரு நோட்டீஸ் போர்டில் போடுவாங்க. இது வந்து 30 டேஸ்க்கு இந்த நோட்டீஸ் போர்டில் இந்த நோட்டீஸ் வந்து ஒட்டப்பட்டிருக்கும். இந்த மேரேஜில் அந்த பெண்ணுக்கோ இல்லை அந்த பையனுக்கோ முன்னாடி திருமணம் நடந்து அவங்களுக்கு குழந்தைகள் இருக்காங்கன்ற பட்சத்தில் அந்த மேரேஜுக்கு இருக்கிற பர்சனுக்கு வந்து தெரியுற பட்சத்தில் அவங்க வந்து அப்ஜெக்ஷன் தெரிவித்தாங்கன்னா இந்த திருமணத்தை ஆராய்ஞ்சு நிறுத்த முடியும். அதற்காக தான் இந்த 30 நாள் நோட்டீஸ் பீரியடு. 30 நாள் முடிஞ்சு 31வது நாள் நீங்கள் போய் ரிஜிஸ்டர் தாராளமாகவே பண்ணிக்கலாம். எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் ஏற்படலைன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய மேரேஜை தாராளமாகவே பண்ணிக்கலாம். அப்படி ரிஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் ஒரே நாளில் கிடைக்குமானா தாராளமாக கிடைக்கும். அதுக்கான சார்ஜஸ் நீங்கள் பே பண்ண வேண்டியது இருக்கும். அவங்க கேட்பாங்க, அதுக்கான சார்ஜஸ் நீங்கள் பே பண்ண வேண்டியது இருக்கும். அதை பே பண்ணாலே ஒரே நாளில் உங்களுக்கு வந்துடும். இப்போலாம் வந்து ஆன்லைனில் ஈஸியாக ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் மேரேஜ் பண்ணால் அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் எடுக்கிற அளவுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரே நாளில் சர்டிஃபிகேட்ஸ் கிடைக்கும். இப்படி நீங்கள் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணும்பொழுது என்னென்ன ஆவணங்கள் எடுத்துகிட்டு போகணுன்னா உங்களுடைய address proof, age proof, ID card, photo, நீங்கள் இப்போ எந்த இடத்துல வசிச்சுட்டு வரீங்க, அது மட்டும் இல்லாத அந்த இடத்துல ரிஜிஸ்டர் பண்ணும் பொழுது இந்த மணமகன் மணமகள் சார்பாக 3 பேர் விட்னஸ் வந்து அந்த இடத்துல சைன் போடணும். இந்த கலப்பு திருமணம் செய்கிறதுல ஒரு பெனிஃபிட் இருக்குது. என்னென்னா, இப்போ நம்ம கவர்மெண்ட்டே என்ன கொடுக்குறாங்கன்னா, கலப்பு திருமணம் செஞ்சிருந்தால் அவங்களுடைய வேலை வாய்ப்புகளும் நிறைய இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. So inter caste marriage, inter religion marriage பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுடைய நிறைய கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருக்கு. இதை பற்றி இன்னொரு வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்படுதுன்னா ஷேரும் பண்ணுங்கள். Thank you. Keep supporting.